Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் சூப்பராக வந்துட்டு வீட்லேயே பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டைமில் வந்துட்டு பூண்டு ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கிலோ நூறுரூபா தான் விற்கிது. கடைசியாக எப்போ இந்த மாதிரி விலை குறைஞ்சதுன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. கிலோ ஐநூறுரூபா விற்றுட்டு இருந்தது இன்றைக்கி நூறுரூபா விற்கிது. சந்தையில் போய் வாங்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. வாங்க அந்த சூப்பரான பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு அரை கிலோ பூண்டு எடுத்து நான் வந்து தோல் உரித்து வச்சிட்ருக்கேன். பெரிய பல்லோ சின்ன பல்லோ உங்களுக்கு வந்துட்டு எப்படி பிடிக்குதோ நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி உரிச்சுக்கோங்க. சில பேர் வந்துட்டு பூண்டு மேலே லேசாக வந்து எண்ணெய் தடவிட்டு ஒரு பையில் போட்டு அடித்து கூட வந்துட்டு தோல் உரிப்பாங்க. அந்த மாதிரி கூட உரிச்சுக்கோங்க, உங்களோட விருப்பம். இந்த மாதிரி வந்துட்டு தனித்தனியாக கொஞ்சம் சொத்தெல்லாம் இல்லாத பூண்டாக வந்து உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்துட்டு ஒரு இரநூத்தம்பது கிராம் பூண்டை வந்துட்டு இந்த மாதிரி உரித்து நல்லா கழுவி சுத்தமாக வந்துட்டு தண்ணி இல்லாமல் வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும், இல்லைனா பொரிக்கும் போது நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாய் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்பூன் டீஸ்பூனில் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்துட்டு தேவையான அளவு, அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம். இது வந்துட்டு எந்த அளவு அப்படின்னா பாருங்கள், இந்த சின்ன டீஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு அரை டீஸ்பூன். இதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதாவது ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய், உப்பு, பெருங்காயத்தூள் இதான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுட்டு நம்ம வச்சுருக்க அந்த நூற்றி இருபத்தஞ்சி கிராம் நல்லெண்ணெயை வந்துட்டு முதல்ல விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க அந்த கால் கிலோ பூண்டு தொலி உரித்து வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு மிதமான தீயில வச்சு தான் போடணும். நம்ம எண்ணெயை வந்துட்டு நல்லா காய்ச்சிட்டு பூண்டை போட்டோம் அப்படின்னா உடனே வந்துட்டு அப்படியே கலர் மாறிடும், உள்ளே வந்துட்டு வேகவே வேகாது, ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் மிதமான தீயில பாருங்க, பொரியவே இல்லை பாருங்களேன், லேசாக பொரிஞ்ச டைமில் வந்துட்டு போட்டோன்னா தான் நல்லா வந்துட்டு பொரிஞ்சு கலராக வரும். இல்லைனா வந்துட்டு கரிச்சிடுற மாதிரி ஆகிடும். ஏன்னா பூண்டில் வந்துட்டு சின்ன சைஸ் பெரிய சைஸ் ரெண்டுமே தான் வந்துட்டு உரித்து வச்சுருக்கோம். அதனால் ரெண்டுமே ஈவனாக வேகணும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி தீயை மிதமாக வச்சு இந்த மாதிரி பொறுமையாக வந்துட்டு கிண்டி கொடுங்க. நீங்கள் பூண்டை வந்து அப்படியே அதில் போடும்போதே அந்த வெள்ளை கலராக இருக்கிறது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துட்டு பொறுமையாக கலர் மாறிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் பொறுமையாக கிண்டினாலே இந்த மாதிரி வந்துட்டு கலர் மாறி வந்துடும். இப்போ வந்து எடுத்து வச்சிடலாம். இதுக்கு மேலே வந்துட்டு போட்டோன்னா அப்படியே கரிஞ்சிடும், வந்துட்டு ஊறுகாயே வந்து கசப்படுத்துகிறோம். இப்போ வேறு பாத்திரத்தில் வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு எண்ணெயை வடிகட்டி வந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ அந்த எண்ணெய் வந்துட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்துட்டு இந்த ஊறுகாய்க்கு வந்து ஒரு பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வேறு ஒரு வாணல் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த ஒரு டீஸ்பூன் வந்துட்டு கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அதை வந்து இதில் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இதுவும் மிதமான தீயில வைங்க, இல்லைனா வந்துட்டு கடுகு வெந்தயம் அப்படியே வந்துட்டு கரிஞ்சு கலர் மாறிடும். பாருங்கள், எப்படி வந்து எள்ளு வெடிக்கிற மாதிரி அப்படியே படபடன்னு வெடிச்சு வருதுன்னு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே வந்து கொர கொரன்னு வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லை எங்கள்கிட்ட வந்துட்டு அம்மி இருக்குது, இல்லைன்னா அந்த இஞ்சி பூண்டு அடிக்கிற உரல் இருக்கிறதுனால நீங்கள் அதிலேயே வந்துட்டு நுணுக்கி வந்துட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் நம்ம வந்துட்டு வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த பூண்டு, அதையும் வந்துட்டு போட்டுக்கலாம். கரண்டியில் தான் வந்துட்டு போடணும், இல்லைனா ஸ்பூனில் போடுங்க, கை வந்துட்டு படவே கூடாது. பாருங்கள், அந்த மாதிரி பல்ஸ் மோடில் வந்துட்டு ஒரு மூணு டைம் விட்டு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி வந்துட்டு திக்காக புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நான் காட்டுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ நம்ம பூண்டு வதக்கணும்ல, அதே வாணலே வச்சுக்கலாம். அந்த எண்ணெயவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை எண்ணெய் பத்தலன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பூண்டு பேஸ்ட்டே வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கெட்டியாக இருக்கும். அந்த எண்ணெயில் வந்துட்டு சூடுபட்டு இந்த மாதிரி லேசாக வந்துட்டு கிண்டி கொடுத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு பிரிஞ்சு வந்துடும். அந்த மீதி இருக்க அந்த பச்சை வாசனையே வந்துட்டு லேசாக போயிடும். இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் முதல்ல போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் இருக்கட்டும், காரம் பத்தலைன்னா மீதியை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு முதல்ல கிண்டி கொடுங்க. நல்லா வந்துட்டு அந்த பச்சை வாசனை வந்துட்டு போகட்டும். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆகும் இந்த ஊறுகாய் வந்து செய்யறதுக்கே. அதனால் நம்ம அந்த பூண்டு விலை கம்மியாக இருக்கும் போதே நம்ம வந்து செஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் அதுக்கப்புறமா வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா புளி, அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் அளவுன்றதை திக்காக வந்துட்டு கரைச்சி வச்சதுனால போட்டிருக்கேன். நீங்கள் தண்ணி மாதிரினா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. புளி உங்களோட புளிப்பை பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இனிப்பாக சேர்த்துறாதீங்க, அது வந்துட்டு நல்லாவே இருக்காது. நீங்கள் வெளியவே வந்துட்டு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு வினிகர் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்யறதுனால எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளே தீர்ந்துடும். அதனால் நான் புளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியிலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு எடுத்து போட்டிருக்கேன். மீதி இருக்க பொடி வந்து நம்ம புளிசோறு தாளிக்கிறதுக்கு, இல்லைன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு அதில் வந்து போட்டுட்டோன்னா வந்துட்டு நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வெளியும் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜிலையும் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர வந்து கிளறி கொடுத்து எடுத்திங்கன்னா சூப்பரான வந்துட்டு பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிடும். உங்களுக்கு செய்யும் போதே வந்துட்டு நல்லா வாசம் வரும். ஒருவேளை உங்களுக்கு எண்ணெய் பத்தலை அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா தனியாக எண்ணெயை வந்து காய்ச்சி நீங்கள் அதுக்கப்புறமா வந்துட்டு மேலே விடுங்க. அதுலேயே வந்துட்டு பச்சையாக வந்துட்டு ஊற்றக்கூடாது, ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். எந்த அளவுக்கு கைப்படாத செய்கிறோமோ அந்தளவுக்கு வந்துட்டு ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா கடையில் வாங்குகிற வேலையே இருக்காது, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே அளவில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.